பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா மறுபடியும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறாங்க, புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாங்கன்னு கேள்விப்பட்டு வீட்டில் உள்ள ஈஸ்வரி செழியன்னு எல்லாருமே கேள்வி கேட்டுட்ருக்க உடனே பாக்கியாவும், நான் இப்போ என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்காக முன் பணத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டேன், அது மட்டும் இல்லாமல் என் ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது தெரியுமா அப்படின்னு அவங்க பார்த்த அந்த இடத்த பற்றியும் சொல்கிறாங்க. ரெஸ்டாரண்ட் ஒன்றும் அவ்வளோ பெருசாகவும் இல்லை, நல்லாவும் இல்லை, ஆனால் அம்மா எதுக்காக இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு எழில் கேட்க, அம்மா நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருந்தால் பெருசாகவே ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கலாமே, ஏம்மா நீங்கள் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்டாரண்ட் இல்லைனாலும் ஓரளவு உங்கள் ரெஸ்டாரண்ட் பெருசாக இருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கும்போது, கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் எப்படியாவது முயற்சி செஞ்சு முன்னேறி வரணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் நீங்கள் எல்லாரும் நான் இங்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்லிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. உடனே ஈஸ்வரியும், ஏன் பாக்கியா, சம்மந்தி கொடுத்த பணம் இருக்கிற வரைக்கும் உன் விருப்பத்துக்கு நீ என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறியா, இல்லை யார் பேச்சையும் கேட்கக்கூடாதுன்னு தான் முடிவெடுத்திருக்கிறியா? உன் பசங்க யா எல்லாரும் சொல்லியும் கேட்கல, நான் பேசுகிறதும் உனக்கு பெருசாகவே தோண மாட்டேங்குதா அப்படின்னு கேட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அத்தை, நான் வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத விட உங்ககிட்ட அவமானப்பட்டு நிற்கிறத விட இப்படி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து முன்னேறது எவ்வளவோ நல்லது தான். நான் யார்கிட்டையும் பணத்தை இது வரைக்கும் எதிர்பார்க்கல, இனியும் எதிர்பார்க்க மாட்டேன். எனக்குன்னு உழைக்கவும் தெரியும், கஷ்டப்பட்டு முன்னேறவும் தெரியும், நான் பார்த்துக்கிறேன் த அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அமிர்தா எழில்கிட்ட, இங்கேருந்து அம்மா இப்போ புதுசாக பார்த்துருக்குற ரெஸ்டாரண்ட்டுக்கு ரொம்ப தூரம் போகணும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க போலையே, இதெல்லாம் வேண்டான்னு சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டிக்கிறாங்களே எழில், நம்மளால் ஆன உதவியை கண்டிப்பாக பாக்கியா அம்மாவுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே எழிலும், நானும் அதே தான் யோசிக்கிறேன், அந்த ரெஸ்டாரண்ட்டை போய் பார்த்து முதல்ல அம்மாவுக்கு உதவி செய்யணும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்காக அப்படின்னு எழிலும் அமிர்தாவும் பேசிக்கிட்டாலும் செழியனுக்கும் ஈஸ்வரிக்கும் இதை கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இங்கே செழியன் ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா வர வர செய்கிறது எதுவுமே சரியில்லை, இனியாவோட மாமனார்கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வந்தாங்க, அந்த பணத்தை வச்சு கடன் பிரச்சனையை சமாளித்து வெளியில் வந்துட்டாங்க, இனியாவது நிம்மதியாக வீட்டில் இருப்பாங்கன்னு பார்த்தா மறுபடியும் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அதுவும் நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக போகிறேன்னு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து அவ்வளோ தூரம் போய் அந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டை நடத்தினா மட்டும் பெரிய வருமானம் வந்துருமா என்ன? மறுபடியும் அம்மா கடன் வாங்க போகிறாங்க, பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே இங்கே ஜெனியும், ஏன் செழியா, ஏன் இப்போ பாக்கியா ஆண்டியை இப்படி ஈஸ்வரியே பாட்டி தப்பாக புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே நீ எப்படி பேசிகிட்டு இருக்க? என்னைக்காவது உதவி செய் செழியான்னு உன்கிட்ட வந்து நின்றுருக்காங்களா? இல்லையே, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு, ஒரு நல்ல மகனாக இருந்து நீ அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யவே இல்லை. இதே உங்கள் அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா நீயும் உங்கள் ஈஸ்வரிய பாட்டியும் முன்னாடி வந்து நிற்பீங்க.
அவங்க முன்னேறணும்னு நினைக்கிறாங்க, மறுபடியும் ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? உன்னால் பாக்கியா ஆண்டிக்கு உதவி செய்ய முடியலனாலும் இந்த மாதிரி தப்பாக பேசாமையாவது இரு, அவங்க அவங்க வேலையை பார்த்துப்பாங்க அப்படின்னு வீட்டில் இருக்க எல்லாரும் இங்கே பாக்கியாவுக்கு ச.ப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. செழியனுக்கு இதை பார்க்க ரொம்பவே கோவம் வருது. உடனே ஈஸ்வரியும், இன்னைக்கு கோபி வரட்டும், இன்னைக்கு நான் பேச வேண்டியதெல்லாம் பேசிடுவேன். நான் இந்த வீட்டில் இருக்கணும்னா பாக்கியா என் பேச்சை கேட்கணும், அப்படி இல்லைன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யுங்கன்னு நான் கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க கோவத்தில் ஈஸ்வரி. இங்கே செல்வி பாக்கியா கிட்ட, அக்கா நீ எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் ஓனராக இருந்திருக்க, இந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு பார்க்கவே பிடிக்கலக்கா. இது எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு நாம் எப்படிக்கா இதில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது? வேணும்னா கொஞ்ச நாள் ஆனாலும் பரவாயில்ல, வேறு இடத்துல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்போங்க்கா. இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப சின்னதாகவும் இருக்கும் போல், எனக்கு என்னவோ பார்க்க சரியாக படலக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கிடைக்கிறத வச்சு தான் நம்ம முன்னேறணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பணம் சம்பாதிச்சோம். எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் நான் வீட்டில் அப்படியே இருக்க முடியாது செல்வி. என்னை நம்பி யாரும் பெருசாக எந்த இடத்தையும் தர மாட்டேங்கிறாங்க. உனக்கே தெரியும் நாம் எத்தனை இடத்த போய் பார்த்தோம், எவ்வளோ கேள்வி கேட்குறாங்க, அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. நாமெல்லாம் ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து சாதிச்சிருவோமான்னு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இந்த ஓனர் மட்டும்தான் நம்மளை நம்பி இந்த இடத்த கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது இது இந்த கடையும் கிடைக்கலனா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நீ மட்டும் இல்லை, ஏற்கனவே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்த எல்லா ஸ்டாஃபும் என்னை நம்பி தானே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நான் ஏதாவது உதவி செய்யணும்ல, நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தா தானே உங்களுக்கெல்லாம் சம்பளமும் கொடுக்க முடியும், நீங்களும் அங்கே வந்து வேலை பார்க்க முடியும். நான் என்னை பற்றி மட்டும் யோசிக்கல, என் குடும்பத்தை பற்றி மட்டும் யோசிக்கல. அப்படி என் குடும்பத்தை பற்றி யோசிச்சிருந்தா நான் மறுபடியும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா என் வீட்டில் எல்லாரும் நல்லாவே சம்பாதிக்கிறாங்க, என் பசங்க எனக்கு நல்லாவே பணம் தர அவங்க வந்து முன் வந்திருக்காங்க. அதனால் உங்கள் எல்லார பற்றியும் யோசிச்சு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதுசாக ஆரம்பிக்கிறதா இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. எல்லா இடத்தையும் பார்க்குறாங்க, எல்லாத்தையும் சுத்தம் செய்யணும், எப்படியாவது எவ்வளோ நாள் ஆனாலும் சீக்கிரமாக ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும் அப்படின்னு பாக்கியா சொன்னாலும் செல்விக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அக்கா என்ன இந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்களே, என்னதான் இருந்தாலும் அக்கா எடுத்த முடிவு சரியானு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு செல்வி யோசிக்கிறாங்க. பாக்கியாவும் செல்வியும் அந்த இடத்த சுத்தம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அதில் ஒவ்வொரு வேலையவும் தனியாக நின்று பாக்கியா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியா மறுபடியும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிற விஷயம் சுதாகருக்கு தெரிய வருது. சுதாகருடனே அந்த இடத்துக்கு வராரு. பாக்கியா எல்லா வேலையும் செய்கிறதையும் அந்த பழைய இடத்துல பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறதையும் பாக்கியா அங்கே வேலை செஞ்சிட்ருக்கிறதையும் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே வந்த சுதாகரும், என்ன பாக்கியா மேடம், நீங்கள் ஏன் சம்மந்தி, ஆனால் இப்போ உங்களுக்குன்னு இந்த இடம்தான் கிடச்சிருக்கா?
இந்த இடத்துலயா நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறீங்க? ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருந்த உங்கள் நிலமை இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? நான் கொடுத்த அந்த ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வச்சு சந்தோஷமாக எந்த வேலையும் செய்யாமல் வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு இப்படி எதுக்காக இந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க பாக்கியா அப்படின்னு கேட்குறாரு சுதாகர். உடனே பாக்கியாவும், நீங்கள் எதுக்காக என்னை தேடி வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? நான் உங்கள் வேலையில் தலையிடவும் இல்லை, பிரச்சனை செய்யவும் இல்லை. உங்கள் வேலையை பார்க்க மாட்டீங்களா? தேடி வந்து பிரச்சனை செய்கிறதுக்குனே வரீங்களே. உங்களை வேணும்னா என் வீட்டில் உள்ளவங்க நம்பலாம், ஆனால் நான் என்றைக்கும் நம்ப மாட்டேன். நீங்கள் என்னவோ ஐம்பது லட்ச ரூபா பணத்தை உங்கள் பணத்தை எடுத்து தந்த மாதிரி பேசுகிறீங்க. என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கினீங்க, அதுக்காக அந்த பணத்தை தான் நான் வாங்கியிருக்கேன். அந்த பணத்தை பற்றி இனி நீங்கள் பேச வேண்டிய அவசியமும் இல்லை. நான் எங்கே இருக்கேன்னு தேடி வந்து இப்படி ஏளனமாக பேச வேண்டிய அவசியமும் இல்லை. இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லும்போது பாக்கியலட்சுமி மறுபடியும் சொல்கிறேன், என்னை எல்லாரும் முன்னாடியும் ஏளனமாக பேசி அவமானப்படுத்துனதுக்கு தான் உங்களுக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு. இப்போ நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தாலும் என்னை பேசின பேச்சுக்கு மறுபடியும் இந்த பிஸ்னஸை செய்ய விடாமல் நான் செய்ய முடியும். ஆனாலும் போனால் போதுன்னு அமைதியாக இருக்கேன். என்னை ஏமாற்றி ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு நீங்கள் புதுசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தா சும்மா விட்டுருவேனா என்ன? அதுவும் உங்களுக்கு கிடைச்ச இந்த இடத்த பார்த்தாலே எனக்கு நல்லா தெரியுது, இந்த ரெஸ்டாரண்ட்டில் உங்களுக்கு எந்த வருமானமும் வரப்போகிறதில்லன்னு. அதனால் நான் பிரச்சனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வருமானமே இல்லைன்னு இந்த வேலையை விட்டு நீங்களே வீட்டில் போய் உட்கார போகிறீங்க, பார்த்துக்கிட்டே இருங்களேன் அப்படின்னு ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சுதாகர் பேச, இங்கே கோவமான பாக்கியாவும், என்னை தேடி வந்து இப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் என்னதான் இருந்தாலும் இனியாவோட மாமனார், அந்த ஒரு மரியாதையோட தான் நான் பேசிகிட்ருக்கேன். இங்கேருந்து கிளம்புங்க. எனக்கு என்ன செய்யணும், இந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படி நல்ல முறையில் கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் சார். ஏன்னா சின்ன சின்ன வேலையை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து முன்னேறினவ நான். அதனால் உங்களை மாதிரி ஆளுங்க பேசின நிறைய விஷயத்த நான் பார்த்துட்டேன், எதையும் கண்டுக்க மாட்டேன். எனக்கு தெரியும், நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்ல சுதாகர் சொல்கிறாரு, நல்லா யோசித்து நல்ல முடிவாக எடுத்து இந்த ரெஸ்டாரண்ட் வேண்டான்னு உங்கள் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். அப்படியே நீங்கள் நிறையா சம்பாதிச்சாலும் அந் அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டை நல்லபடியாக நடக்க நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் அங்கேருந்து கிளம்பி போக, இங்கே பாக்கியலட்சுமி சுதாகரை பார்த்துட்டு முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே செல்வியும், அக்கா என்னக்கா உன் சம்மந்தி இப்படி வந்து பேசிட்டு போகிறாரு? நீ என்னவோ உடனே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும், எங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யணும், சம்பளம் கொடுக்கணும், நீயும் நல்லா சம்பாதிக்கணும்னு பேசுகிற. ஆனால் இனியாவோட மாமனார் நீ ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தாலும் நீ முன்னேறி வந்தாலும் நீ நல்லா சம்பாதிக்க உன்னை விட மாட்டேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்கவே கூடாதுன்னு அந்த பேச்சு பேசிட்டு போகிறாரு. இது வரைக்கும் இந்த சுதாகர் செஞ்ச பிரச்சனை பத்தாதுன்னு மறுபடியும் உனக்கு நிறைய பிரச்சனை செய்வார் போலையே. அக்கா இதெல்லாம் விட்டுட்டு நீ இப்படி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணுமா? ஓ மாமியார் சொன்ன மாதிரியே நடந்ததுன்னா வீட்டில் உள்ள யாரும் உன்னை சும்மா விட மாட்டாங்களேக்கா அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும், நான் யாரையும் நம்ப தயாராகவே இல்லை செல்வி. அந்த கோபி செய்யாத பிரச்சனையவா இந்த சுதாகர் செஞ்சிட போறாரு?
எனக்குன்னு பிரச்சனை செய்ய நிறைய பேர் வருவாங்க. ஆனால் எல்லாத்தையும் சமாளித்து நான் முன்னேற தான் செய்வேன், சம்பாதிக்க தான் செய்வேன். இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நான் என்றைக்கும் பயப்படவே மாட்டேன். நீ நான் சொன்ன வேலையை மட்டும் பாரு. எல்லாருக்கும் பயந்துட்டு இருந்தா முன்னேறவும் முடியாது, மற்றவங்களுக்கு உதவி செய்யவும் முடியாது. எனக்குன்னு ஒரு தனி வருமானம் வேணும். யாரையும் நம்பி நான் இருக்கவே மாட்டேன். என்னைக்கு கோபி என்னை விட்டுட்டு நான் வேண்டான்னு ஒரு முடிவெடுத்தாரோ அப்போவே நானே சம்பாதிக்கணுன்ற முடிவை நான் எடுத்துட்டேன். நீ முதல்ல வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் அந்த ரெஸ்டாரண்ட்டை சுத்தம் செஞ்சிட்ருக்காங்க. அடுத்த நாள் எப்பயும் போல் பாக்கியா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக கிளம்புறாங்க. அந்த சமயம் இங்கே வந்து அமிர்தாவும், அம்மா நீங்களே தனியாக போகிறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க, நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், நான் வேணும்னா உதவி செய்ய வரட்டுமா அப்படின்னு கேட்க, இதை பார்த்துட்டு இருந்த ஜெனியும், ஆமாம் அமிர்தா நம்ம ரெண்டு பேரும் போவோம், இங்கே பாக்கியா ஆண்டிக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச வேலையை செய்வோம், வீட்டில் உள்ள யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு அவங்க தனி ஆளாக இருந்து வேலை செய்ய முடியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி வராங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என் பேச்சை கேட்காம யாராவது பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்புறம் நான் யார் என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டேன். பாக்கியா எனக்கு பிடிக்காத வேலையை நீ செய்கிற, உன் மருமக ரெண்டு பேரையும் அங்கே நீ கூட்டிகிட்டு போகவும் வேண்டாம், உனக்கு தானே ரெஸ்டாரண்ட் வேணும், முடிஞ்ச வேலையை நீயே பார்த்துக்க, அதை விட்டுட்டு யாரும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக உதவி செய்யவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே எழிலும், அமிர்தா நீயும் நானும் போவோம், யார் என்ன சொன்னாலும் நம்ம அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன் பாட்டி உங்களுக்கு வேறு வேலை இல்லை, அப்பா எவ்வளவோ தப்பு செஞ்சுருக்காரு, நீங்கள் கோபி அப்பாவை விட்டு கொடுக்காம நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருந்திருக்கீங்க, ஏன் அம்மாவோட வீட்லேயே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் தங்கி இருந்தீங்களே, அதெல்லாம் தப்பு இல்லை, நீங்கள் செஞ்சால் மட்டும் தப்பே இல்லை, ஆனால் அம்மாவுக்கு நாங்கள் உதவி செய்யக்கூடாதா? அமைதியாக இருங்க பாட்டி. ஜெனி நீங்கள் பசங்களை பார்த்துக்கோங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே அம்மாவுக்கு உதவி செய்ய கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழிலும் அமிர்தாவை கூட்டிக்கிட்டு இங்கே பாக்கியாவுக்கு உதவி செய்ய புதுசாக வாங்கின அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. உடனே அங்கே எழிலுக்கு ஒரு வேலை வந்த உடனே எழில் அங்கேருந்து கிளம்புறாரு. பாக்கியா கூட இங்கே செல்வி மட்டும் இல்லாமல் அமிர்தாவும் எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா நினைக்கிறாங்க, பேசாமல் நம்ம மருமகளை வர சொல்கிறத விட்டுட்டு இங்கே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு இருந்த ஸ்டாஃப் எல்லாரும் வந்தால் கூட சீக்கிரமாக இந்த வேலையெல்லாம் முடியும், ரெஸ்டாரண்ட்டையும் ஆரம்பிக்கலாமே அப்படின்னு நாளையிலேருந்து அவங்கள தான் வர வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்கே உள்ள எல்லா வேலையும் அமிர்தா என்ன செய்யணும்னு கேட்டு நல்லபடியாக செஞ்சிட்ருக்காங்க. என் பேச்சை மீறி இந்த எழில் தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்கான், அவங்க அம்மா என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லி இதில் கோபியை வேற தப்பாக பேசிகிட்டு இருக்கானே, இன்னைக்கு அந்த அமிர்தா வரட்டும், என் பேச்சை கேட்காம பாக்கியாக்கு சப்போர்ட் பண்ண கிளம்பி போனால இன்னைக்கு வரட்டும் அமிர்தா, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக வீட்டில் இருக்காங்க. அந்த சமயம் தன்னுடைய ரெஸ்டாரண்ட்லேருந்து வீட்டுக்கு வந்த கோபியும், அம்மா என்னம்மா எத்தனை நாளாக பாக்கியா வீட்லேயே இருந்துட்டுருக்கீங்க? நீங்கள் நம்ம வீட்டுக்கு எப்போ தான் வருவீங்க? உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு வரப்பெல்லாம் இன்னும் ரெண்டு நாளில் வந்துடுறேன்னு சொல்லி சமாளிக்கிறீங்க. இங்கே எத்தனை நாள்மா இருக்க முடியும்? எழிலுக்கும் ஏதோ வேலை விஷயமா வெளியூருக்கு கிளம்ப போகிறான். பாக்கியாவும் இப்போ புது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுனால அவளுக்குன்னு நிறைய வேலை இருக்கும். உங்களை இந்த வீட்டிலேருந்து கவனிச்சுக்க யாருமா இருக்காங்க? தனியாக இருக்க கஷ்டப்பட்டீங்கன்னா என்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் வந்து இருங்கம்மா, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன். இங்கே வீட்டில் இப்போ செழியன் ஜெனின்னு இருக்கிறவங்க கூட ஏதாவது வேலை விஷயமா வெளியில் போகலாம். அதனால யாரையும் நம்பி இங்கே இருக்க வேண்டாமா. உங்களுக்குன்னு நான் இருக்கேன், எனக்குன்னு நீங்கள் இருக்கீங்க, அது போதுமா. நம்ம இங்கே இருந்தால் இன்னும் பெரிய பிரச்சனை வந்தாலும் வரும். பாக்கியாவோட விஷயத்தில் நீங்கள் தலையிடவே கூடாது. இப்போவே கிளம்புங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கோபி கூப்பிடுறாரு. உடனே ஈஸ்வரியும், இரு கோபி, இன்னைக்கு தான் நான் பேச வேண்டியது நிறைய இருக்கு. என் பேச்சை மீறி ஓ மருமக அதான் அந்த அமிர்தா இங்கே பாக்கியாவுக்கு உதவி செய்ய கிளம்பி போயிருக்கா. அப்படி அவ போய் அந்த ரெஸ்டாரண்ட்ல பெரிய என்ன வேலை செஞ்சிட போறா? அப்ப நான் சொன்னதை இந்த பாக்கியா தான் கேட்க மாட்டேங்கிறானா? எழிலும் அமிர்தாவும் என்னை எதிர்த்து பேசுற மாதிரில அங்கே போயிருக்காங்க. இதெல்லாம் சரியில்லையே. பாக்கியாவுக்கு குடும்பத்தை பத்தி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. தன்னுடைய மருமக ரெண்டு பேரும் வீட்டு வேலையை பார்க்கணும், பொறுப்பாக நடந்துக்கணும்னு எதையும் சொல்லி கொடுக்கறதும் இல்லை. எப்படியோ நாம நினைச்ச மாதிரி இனியாவுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். இல்லைனா இனியா விரும்பின அந்த ஆகாஷையே கல்யாணம் பண்ணி வச்சு அந்த செல்வியை நம்ம குடும்பத்துக்கு சம்மந்தியாக்கி இருப்பா இந்த பாக்கியலட்சுமி. அப்படி நடக்காம நம்ம பார்த்துக்கிட்டோம். அதே மாதிரி இந்த வீட்டில் எல்லாரும் பொறுப்பாக இருந்தா இருக்கணும்னா நான் இங்கே இருக்கணும். நீ சொன்ன மாதிரி நான் உன் கூடயே வந்துட்டேன்னா பாக்கியா என்ன வேணாலும் செய்யலாம், யாரும் நம்மளை கேட்க இல்லைன்னு சொல்லி ரொம்ப தைரியமாக தேவையில்லாத வேலையை செய்வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பாக்கியாவும் அமிர்தாவும் வீட்டுக்கு வராங்க. அமிர்தாவை பார்த்துட்டு ஈஸ்வரி கேள்வி கேட்குறாங்க. ஏன் அமிர்தா, உன் மாமியார் சொன்னால் மட்டும்தான் கேட்பியா? ஏன் இங்கே எழிலோட பாட்டி நான் சொன்னால் என் பேச்சை கேட்க மாட்டியா என்ன? எழில் சொன்ன உடனே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு அங்கே உதவி செய்ய கிளம்பி போயிட்டியே, ஏன் அந்த ரெஸ்டாரண்ட்டில் அந்த பாக்கியா மட்டும் இல்லாமல் நீயும் ஓனராக இருக்கலாம்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அமிர்தாவும், பாட்டி என்ன சொல்கிறீங்க? நான் எதுக்காக ஓனர் ஆகணும்னு ஆசைப்படணும்? என் வீட்டுக்காரர் எழில் நல்லா சம்பாதிக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாளையில அவர் கூட நானும் வெளியூருக்கு கிளம்பி போயிடுவேன். பாக்கியாமா தனியாக இருந்து ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உதவி செய்யலான்றதுக்காக தான் நான் கிளம்பி போனேன். மற்றபடி உங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு நான் நினைக்கவே இல்லையே. ஏன் இப்படி வந்த உடனே தப்பாக பேசுகிறீங்க? உங்களுக்கு ஏதாவது நான் சமைச்சு கொடுக்கட்டுமா பாட்டி? நீங்கள் கோவப்படாதீங்க. அப்படி நான் தப்பு செஞ்சேன்னு நினச்சா என்னை மன்னிச்சிருங்க பாட்டின்னு சொல்கிறாங்க. போதும் போதும், நீ எல்லாம் மன்னிப்பு கேட்டு நான் எதுக்காக மன்னிக்கணும்? உன்னை எழிலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சால இந்த பாக்கியலட்சுமி, பாக்கியாவை சொல்லணும் முதல்ல. எழிலுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு குடும்பத்தில் பார்த்து நல்ல ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா என் பேச்சை கேட்டு வீட்டில் பொறுப்பான மருமகளாக இருந்திருப்பா. ஆனால் நீ அப்படி இல்லையே. பாக்கியா தானே எங்கள் யார் பேச்சும் கேட்காம உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தா. அதனால நீ பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி பாக்கியா கூடயே தான் இருக்க. இதெல்லாம் தப்புன்னு உனக்கெல்லாம் என்னைக்கு புரிஞ்சுப்பேன்னு தெரியல. இந்த வீட்டுக்கு நீ வந்து எத்தனை நாள் ஆகுது? பொறுப்பாக பெரிய எந்த வேலையும் எடுத்து செய்யவும் இல்லை. இந்த வீட்டுக்கு உன்னால் வாரிசும் வரல. அப்போ நான் கேள்வி கேட்க தானே செய்வேன். உன்னோட விஷயத்துலேயே நீ வந்து பொறுப்பா இல்லை, இதில் பாக்கியாவுக்கு வேற உதவி செய்ய போறியா? இப்போ சொல்லு, நான் கேட்குற கேள்விக்கு நீ இப்போ பதில் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே அமிர்தாவும், பாட்டி நீங்கள் என்ன சொல்கிறீங்க பாட்டி அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே கேட்க, இந்த வீட்டுக்கு உன்னால் வாரிசு வருமா வராதா? இதுக்காக தான் நீ எழில கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? இதை பற்றி நான் கேட்டாலே பெரிய பிரச்சனை வருது, தப்பாக பேசுகிறேன்னு வேற சொல்கிறீங்கல்ல. நான் இந்த வீட்டில் பொறுப்பாக இருக்க போய் தான் இந்த மாதிரியான கேள்வியை கேட்குறேன். ஆனால் பாக்கியா ஒரு மாமியாராக இருந்துக்கிட்டு குடும்பத்து மேலேயும் அக்கறை இல்லை, அவ கூட இருக்கிற அந்த ரெண்டு மருமக மேலேயும் அக்கறை இல்லை அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அமிர்தாவும் அழுகுறாங்க. பாட்டி, நாளையிலேருந்து பாக்கியா ஆண்டிக்கு உதவி செய்ய நான் போக மாட்டேன். ஆனால் இப்படியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. அப்படியே நீங்கள் கேள்வி கேட்கணும்னு நினச்சாலும் உங்கள் பேரன் எழில்கிட்ட கேளுங்க, இதில் நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு அழுகுறாங்க. பாத்தியா, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இந்த பாக்கியா மாதிரியே என்னை எதிர்த்து பேசுவ. நான் எதுக்கு எழில்கிட்ட கேட்கணும்? அப்போ தானே எழில் என்னை அவமானப்படுத்துவான், திட்டுவான், வீட்டில் பெரிய பிரச்சனை வரும். இப்படிலாம் நடக்கணும்னு நீ வேற எதிர்பார்க்குறியா? வர வர இந்த பாக்கியா கூட சேர்ந்துக்கிட்டு எழில் மாதிரியே நீ என்னை மதிக்கிறதும் இல்லை, மதிப்பு தரதும் இல்லை. நான் சொன்ன எதையும் கேட்காம இன்னைக்கு நீ பாக்கியாவுக்கு உதவி செய்ய போனது பெரிய தப்பு தான். நான் சொன்னது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணும். இல்லை எழில் எழிலோட மனைவியாக இந்த வீட்டில் நீ சந்தோஷமாக வாழவே முடியாது, புரியுதா அப்படின்னு பேசுகிறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி இவ்வளோ கோவமாக பேசுகிறத பார்த்துட்டு அமிர்தா அழ ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே பாக்கியா, அத்தை இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசிகிட்டு இருக்கீங்களா? கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துக்கோங்க. அப்படி இந்த வீட்டில் இருக்க பிடிக்கலன்னா உங்கள் பையன் கோபியோட வீட்டுக்கு கிளம்பி போங்க. என் மருமகளை நிற்க வச்சு கேள்வி கேட்க உங்களுக்கு என்னத்த தகுதி இருக்குது? முதல்ல உங்கள் மருமகளாக இருக்கிற என்ன மட்டும் நீங்கள் நல்லாவா பார்த்துக்கிட்டீங்க? இல்லை நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்களா? அப்படி என்ன நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா என் மருமகளும் உங்களுக்கு கொஞ்சமாவது மதிப்பு மரியாதையை கொடுத்துருப்பா. ஆனால் நீங்கள் பேச வேண்டாததெல்லாம் பேசி வீட்டில் பிரச்சனை செய்கிறதே நீங்கள் மட்டும்தான். இப்போ தான் ஒரு நல்ல கடை கிடச்சிருக்கு, அதை ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு சந்தோஷமாக நாங்கள் இருக்கோம். ஆனால் நீங்கள் அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிற மாதிரியே பேசுகிறதே உங்களுக்கு வேலையாக போச்சு. கோபி, உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பிருங்க. இதுக்கு மேலே ஏதாவது உங்கள் அம்மா பேசுனாங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என் மருமகளை பற்றியோ என் வேலையை பற்றியோ ஏன் என்னை பற்றியோ பேச இங்கே யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. கிளம்புறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியலட்சுமி. இப்படி பேசி தான் என் பையன் உடனே அமிர்தாவை கூட்டிட்டு வீட்டை விட்டே வெளியில் போனான். இந்த மாதிரி பிரச்சனை மறுபடியும் நடக்கணுமா என்ன? இங்கே எழில் முன்ன மாதிரி கிடையாது. நல்லா வேலை செஞ்சு முன்னேற அவனுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துட்டுருக்கு. நீங்கள் செய்கிற பிரச்சனையால் வீட்டில் நாங்கள் யாரும் முன்னேற முடியாத ஒரு நிலைமை வந்தாலும் வந்துடும். அத்தை போதும், யார்கிட்ட எப்படி பேசணும்னு கொஞ்சம் கூட தெரியல. நீங்கள் தான் அத்தை இங்கே வீட்டில் என்னோட மாமியாராக இருக்கீங்க. ஆனால் அந்த மாமியாராக இருக்கிறவங்க எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கே தெரியல. நீங்கள் என்னத்தை என்னை பற்றி பேசுறது? நீங்கள் கிளம்புனாலே எங்கள் வேலையெல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும். அது என்ன நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? இதை போய் உங்கள் சம்மந்திக்கிட்ட சொல்லுங்கள். அவரால் தானே நான் ரெண்டு ரெஸ்டாரண்ட் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட் இல்லைனாலும் அந்த புது ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் சம்மந்திக்கிட்ட அவமானப்பட்டு பணத்தை வாங்கிட்டு வந்தல, இப்போ அந்த பணம் மட்டும் இல்லாமல் வெளியிலையும் கடன் வாங்கி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு உனக்கு அப்படி என்ன அவசியம் இருக்குது? குடும்பத்தை பார்த்துட்டு உன்னால் இருக்க முடியாதா என்ன? இப்போ உன்ன மாதிரியே உன் மருமக அமிர்தாவும் என்னை எதிர்த்து பேசுகிறா. உனக்கு உதவி செய்யணும்னு ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் வந்துட்டுருக்கா. இன்னும் நீ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படின்னா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சா நீ யார் பேச்சையும் கேட்க மாட்ட போலையே பாக்கியா. இதெல்லாம் ரொம்ப தப்பு. என்னை இப்போவே கோபி கூட வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிற. நான் இல்லைன்னா உன்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. உன் உன் விருப்பத்துக்கு என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறியான்னு சொல்ல. போதும் அத்தை, என்னை யாரும் கேள்வி கேட்க வேண்டாம். நீங்கள் உங்கள் பையனை கேள்வி கேளுங்க. அவர் செஞ்சதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சிருந்தும் சப்போர்ட் பண்ணீங்க. ஆனால் நான் எந்த தப்புமே செய்யலை. ஆனால் என்ன நிற்க வச்சு அவமானப்படுத்துறீங்க. அதெல்லாம் எனக்கு நீங்கள் கேள்வி கேட்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த சுதாகரும் அப்படிதான். நான் ரெண்டு ரெஸ்டாரண்ட் உங்ககிட்ட இருந்து வாங்கியாச்சு. மறுபடியும் நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தாலும் உங்களுக்கு என்னால் பிரச்சனை வரும்னு வந்து சொல்லிட்டு போகிறாரு. என்னதான் செய்யன்னு தெரியாமல் தான் நிற்கிறேன் நான். நீங்கள் எல்லாரும் சுதாகரை ரொம்ப நம்புறீங்க. ஆனால் அந்த சுதாகர் செய்கிற எல்லாமே ஒரு நாள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப தெளிவாக தெரிய வரும். அப்போ புரிஞ்சுப்பீங்க யார் உங்கள் முன்னாடி ரொம்ப நல்லவங்களா இருந்திருக்காங்கன்னு. அது வரைக்கும் நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறத பற்றி நீங்கள் யாரும் பேசவே வேண்டாம். நீங்கள் பேசுகிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபியும், பாக்கியா நீ என்ன சொல்கிற? சம்மந்தி உன்னை பார்க்க வந்தாரா அப்படின்னு கேட்க, ஆமாம் கோபி என்னை பார்க்க வந்தார். அதுவும் நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. வந்தது மட்டும் இல்லாமல் என்ன பேச்சு பேசினாரு தெரியுமா? ரெண்டு ரெ ரெஸ்டாரண்ட்டையும் ஏமாற்றி நான் வாங்கிட்டேன். இப்போ நீங்கள் புதுசாக இந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தா உங்களால் சம்பாதிக்க முடியாது. அப்படியே நீங்கள் முயற்சி செஞ்சு முன்னேறினாலும் நீங்கள் நல்ல வருமானம் பார்க்க நான் விடவே மாட்டேன். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் என்னால் தான் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தரை தானே நீங்கள் எல்லாரும் நம்பிட்டு இருக்கீங்க. நான் சொன்னாதான் உங்கள் எது உங்கள் யாருக்கும் புரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபியும், சம்மந்தி அப்படி சொன்னார், என்னால் நம்பவே முடியல. ஏன் சொல்கிறேன்னா புது ரெஸ்டாரண்ட்டை நம்ம இனியாவுக்காக கிஃப்டாக தானே கொடுத்தோம். ஆனால் அதுக்காக கூட நம்ம கேட்டதுக்கு பணத்தெல்லாம் கொடுத்தாரே. ஆனால் நீ புது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறேன்னு தெரிஞ்சு வந்து இப்படி ஏன் பேசிட்டு போனாருன்னு தான் புரியல அப்படின்னு கோபி சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி, சம்மந்திக்கு மட்டும் இங்கே பாக்கியா மேலே கோவம் இருக்காதா? நாம் சொன்னதையே இந்த பாக்கியா கேட்க மாட்டேங்கிறா. இதில் சம்மந்தி சொல்கிறத மட்டும் பாக்கியா கேட்டுருவாளா? அந்த கோவத்தில் அதான் இவ ஐம்பது லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கால, அந்த கோவத்தில் தான் சம்மந்தி வந்து அப்படி பேசியிருக்காரு. இதுக்கு தான் பாக்கியா நீ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கவே வேண்டான்னு சொன்னேன். சம்மந்தி பேச்சை கேட்டாதான் நீ நல்லா இருக்க முடியும், புரிஞ்சுக்கோன்னு சொல்கிறாங்க. சம்மந்தியை பற்றி யோசிக்கிற நீங்கள் ஏன் அத்தை ஏன் மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? யாருக்காகவும் யார் என்ன சொன்னாலும் நான் நினைக்கிறத அப்படியே விட்டுற மாட்டேன். இந்த கோபியே எனக்கு பிரச்சனை செஞ்சாலும் என்னால் எனக்கு சமாளிக்க தெரியும், சுதாகர் பிரச்சனை செஞ்சாலும் சமாளிக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, கோபி உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்புங்க. நாளைக்கு நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க எல்லா வேலையும் செய்யணும். ஒவ்வொரு நாளும் நான் என் ரெஸ்டாரண்ட் வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தால் நிம்மதியே இல்லாமல் உங்கள் அம்மா முன்னாடி நான் நின்று பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவ அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போங்க, அவங்க அங்கே நிம்மதியாக இருக்கட்டும். அத்தை இருங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரியோட ரூமுக்கு போன பாக்கியலட்சுமி அவங்க துணியெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்து ஒரு பைய கொடுக்குறாங்க. இப்போவே கிளம்புங்க அத்தை, இதுக்கு மேலே இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அப்புறம் நானும் கோவமாக ஏதாவது பேசிட்டா நீங்கள் என் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும். போதும், அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வர வேண்டாம். கோபி கிளம்புங்க. உங்கள் அம்மா இனி இந்த பக்கம் கொஞ்ச நாளைக்கு வரவே வேண்டாம். ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கும் போது உங்கள் எல்லாரையும் கூப்பிட்றேன், அப்போ நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்த ஈஸ்வரியை உடனே அங்கே கோபி கூட வெளியில் அனுப்பிடுறாங்க பாக்கியலட்சுமி. உடனே கோபியும், அம்மா இதெல்லாம் உங்களுக்கு வேணுமா, இதெல்லாம் தேவையாம்மா உங்களுக்கு? பாக்கியா பார்த்தீங்களா எப்படி பேசி உங்களை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னான்னு, தேவையில்லாத வேலையை செய்யாதீங்கம்மா அப்படின்னு இங்கே கோபியும் ஈஸ்வரியை திட்டிக்கிட்டே கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே அழுதுட்டு இருந்த அமிர்தாவை பார்த்து பாக்கியா சொல்கிறாங்க, எனக்கு நீ உதவி செய்கிறது எங்கள் அத்தைக்கு பிடிக்கல, அதான் இந்த பேச்சு பேசுனாங்க. ஆனால் இனி எந்த பிரச்சனையும் இல்லை. என் அத்தை கண்டிப்பாக இந்த வீட்டு பக்கம் வர நான் விடமாட்டேன். எப்பயும் போல இரு, யாரும் உன்னை எதுவும் சொல்ல நான் விடமாட்டேன். நீ என் மருமக, எனக்கு நீ தான் முக்கியம். மற்றவங்க பேசுகிற எதையும் நான் கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு அழுதுட்டு இருந்த அமிர்தாவுக்கு ஆறுதலாக இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. கோபியோட வீட்டுக்கு போன இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இந்த பாக்கியா அமிர்தாக்கு சப்போர்ட் பண்ணி என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா, இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு மறுபடியும் பிரச்சனையில் பாக்கியா மாட்டிக்க தான் போகிறா, அவமானப்பட்டு நிற்க தான் போகிறா பாக்கியலட்சுமி. அப்போ நான் பேசிக்கிறேன், அது வரைக்கும் பாக்கியா வீட்டு பக்கமே நான் போக போகிறதில்ல அப்படின்னு பாக்கியா மேலேயும் அமிர்தா மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி.